நம் நாட்டில் ஏராளமான பேரழிவுகள் ஏற்பட்டு உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது. அதில் ஒன்று இப்பொழுது கடும் மழையால் நிலச்சரிவு ஏற்பட்டு உயிர் சேதங்கள் அதிகமான கேரள மாநிலம் வயநாடு. இயற்கை பேரழிவால் வயநாடு சூரல் மலையை மொத்தமாக காவு வாங்கிவிட்டது காட்டாற்று வெள்ளம். இதில் பாட்டியையும் பேத்தியையும் காத்த யானைகள். நிலச்சரிவில் வீடு அதிர்ந்ததால் காஃபி தோட்டம் நோக்கி தனது பேத்தியுடன் ஓடிய சுஜாதா. காபி தோட்டத்தில் கூட்டமாக நின்ற யானைகள். யானைகள் முன் மண்டியிட்டு அழுததாகவும் அவர்களை எதுவும் செய்யாமல் மீட்பு குழுவினர் வரும் வரை காவல் வீரன் போல் இருந்ததாக சுஜாதா என்பவர் உருக்கமாக சொல்லியிருக்கிறார். ஆசை மனைவி கைகளை பிடித்திருக்கிறாள். மார்பு மீது புதைந்து கிடக்கும் இருவரில் ஒருவரின் சிறு அசைவு இதயத்தை ரணமாக்கியது. கனவு கலைந்து எழுந்திடும் நம்பிக்கை தகர்ந்து நிகழ்ந்தது என்னவென்று நினைப்பதற்குள் உலகம் சுருங்கி விட்டது. உலகை விட்டு செல்லும் கடைசி நொடி. பகை மறந்து பக்கத்து வீட்டில் பேச முடியவில்லை. ஆசையாசையாய் கட்டிய வீடுகள், புது தம்பதிகள், வெளியூர் தொழிலாளிகள், இவை அனைத்தும் கண்ணிமைக்கும் நேரத்தில் காணாமல் போயிற்று. இயற்கையின் சீற்றத்திற்கு மலையரசி அசைந்து கொடுத்து விட்டாள். பூமி தன்னைத்தானே விழுங்கிக் கொண்டிருக்கிறது. இயற்கையின் ஏதோ ஒரு மாற்றம் என்று பறவைகள் பறந்து போயிருக்கும், விலங்குகள் இடம்பெயர்ந்து இருக்கும். ஆனால் எல்லாம் தெரிந்த மனிதன் மட்டும் எதையும் உணராமல் மண்ணுக்குள் புதைகிறான். அன்பு, ஆசை, காதல், நட்பு, பணம், வீடு, பதவி, வேலை, கர்வம், ஆணவம், பகை, நல்லவன் கெட்டவன் என்ற எந்த பாகுபாடுமின்றி அனைத்தையும் ஈர்த்து கொண்டிருக்கும் இந்த பூமி மேலிருக்கும் மனிதர்களுக்கு என்ன சொல்லிவிடப் போகிறது? இந்த பூமியில் நிரந்தரம் என்று எதுவும் இல்லை.